தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு பழனியில் இன்று பிறந்த குழந்தைகளுக்கு தங்கக்காசு பரிசளிக்கப்பட்டது. திமுக தலைவரும் தமிழக முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் எழுபத்தி ஓராவது பிறந்த நாளை இன்று கொண்டாடினார். முதலமைச்சர் ஸ்டாலினின் பிறந்த நாளை கொண்டாடும் வகையில் திண்டுக்கல் கிழக்கு மாவட்ட திமுக செயலாளரும் பழனி சட்டமன்ற உறுப்பினருமான ஐ பி செந்தில்குமார் சார்பில் பழனி அரசு மருத்துவமனையில் இன்று பிறந்த ஆறு குழந்தைகளுக்கும் ஒரு கிராம் தங்கக்காசு பரிசாக வழங்கப்பட்டது. சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் சார்பில் மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் அஸ்வின் பிரபாகரன், திமுக நகர செயலாளர் வேலுமணி, நகர இளைஞரணி அமைப்பாளர் லோகநாதன் உள்ளிட்டோர் பிறந்த குழந்தைகளுக்கு தங்கக்காசு, புத்தாடையும், தாய்மார்களுக்கு மருந்து பெட்டகம் மற்றும் பழங்கள் ஆகியவற்றை வழங்கினர். நிகழ்ச்சியில் பழனி நகரமன்ற உறுப்பினர்கள், மாவட்ட நகர ஒன்றிய திமுக நிர்வாகிகள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
ஏமா ஓகேண்ணே.
வந்துட்டாங்க. ஃபோன் சார்ஜர் இல்லை. ரெண்டு நாள் ஃபோன் இன்னைக்கு சார்ஜர்.